இது என்ன ஊர்னா புத்தாவரம் தானே?
புத்தகம் தான் வரும், புத்தகம் தான் வரும்.
புத்தகம் நம்ம பார்த்த பாருங்க.
ஆ, இருபது சென்ட்டு புஞ்சல் லேண்டு,
ஏரியா வந்து இருபத்தொரு சென்ட்டு புஞ்ச
இருபத்தொன்று இருபத்தொன்று
இருபத்தோரு சென்ட்டு. ஆ,
ஒன்னே கால் ரூபா சொல்கிறாங்க, பேசலாம்.
பச்சை கல் போடுது அது வரைக்கும். கேட்டு பிளாட் ரோடும் இருக்குது, முப்பது அடி ரோடும் இருக்குது, டிடிசிபி. இது மெயின் ரோடு, தார் ரோடு.
கம்பெனி வந்து தலைவர், கம்பெனி வந்து கொஞ்சம் பார்த்து போ.
ம், கம்பெனி வருதா? சரி சரி.
அப்படியே
ஆ,
ஓரமாக பாரு, சரி செய்துதான் வீடு கட்டுறதுக்கு எடுத்து மூடு
பஸ் போகிற ரோடு, புத்தாகரம் டு நெய்க்குப்பம் ரோடு. லெஃப்டில் திரும்பினா ஊத்துக்காடு வாலாஜாபாத், ரைட்டில் திரும்பினா பூசிவாக்கம் காஞ்சிபுரம்.
குறையவே மாட்டேன்றான்.
அப்படியே ஒரு ஏக்கரு.
எவ்வளோ
இதுலேருந்து ஆரம்பம்.
யார்
இதுலேருந்து முள்ளுத்தோப்பு ச சுத்தம் பண்ணிக்கலாம்.
வீட்டாண்ட குச்சி காட்டான்றான்.
இந்த இந்த பென்சிங்லேருந்து இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில் அப்படியே ஒரு ஏக்கர் ரோடு பேஸு.
குச்சி காட்டுறாங்க. என்னதான் பணம் வாங்கி கொடுத்தா கூட குச்சி காட்டான்றான்.
ஒரு நூற்றம்பது இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது.
நம்மளும் நம்மளும் வச்சியா வெளியே வாங்கிட்டு வந்துடுவாங்க. சாமி கீமி சொல்லி ஐஸ் ஐசி வாங்கி
ரைட்டில் திரும்பினா வாலாஜாபாத் போயிடலாம், ஊத்துக்காடு வாலாஜாபாத், அப்படியே தாம்பரம் போயிடலாம்.
ஐயா ஆரம்பத்தில் தெரியும், உங்களுக்கு தெரியல. ஆரம்பத்தில் ஐய மாட்டேன் கடையில் வந்தார். இந்தியா மாதிரி மாதிரி அவரை கூட போடான்னு நான்.